அது நம்பர் ஒண்ணுங்கண்ணா. அப்படி இருந்து என்ன நீங்க பண்ணிருக்கிறீங்க? அதனால் நீங்கள் கண்டிப்பா உங்க பத்திரிகையில நீங்க எழுதியிருக்கிற நான் வரவேற்கிறேங்கன்னா அரசு நடவடிக்கை எடுக்கணுமே. நான் அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றேன் அதிகாரப்பூர்வமாக. கோயம்புத்தூர் மாநகரத்திற்கு NIA வரணும், என்சிபி வரணும். அதை நாங்க கொண்டு வருவோம். தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றோம். கடிதம் எழுதி ஒரு மாசம் ஆயிருச்சு. அதற்கான சாத்தியக்கூறுகள் அவங்க ஆராய்வாங்க, என்ன பண்ணணும்னு அவங்க யோசிப்பாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதை கோயம்புத்தூருக்கு சொன்னபடி நாங்கள் கொண்டு வருகின்றோம். எங்களுக்கு உள்துறை அமைச்சர்கள் செய்வார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கணும்.
விஜய் வந்து அம்பேத்கரின் பெயர் வந்து சில யாரோ சிலருக்கு வந்து அவருடைய பெயர் கேட்டாலே வந்து ஒவ்வாமையாக எல்லாருக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய முழுவதும் வந்து போட்டி போட வேண்டிய ஒரு.
இல்லை, இதை நான் சொல்றேன்னா, இன்னைக்கு இவங்க, நான் கேட்கிறேன், விஜய் அவர்கள் இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காங்க. போன வாரம் விஜய் அவர்கள் கோவால ஒரு கல்யாணத்துக்கு போறாங்க. அவர் விமான நிலையத்துல கேட் நம்பர் சிக்ஸ்ல சோதனை கூட